மட்டக்களப்பு கல்லடி முகத்துவாரம் சிரேஷ்ட பிரஜைகள் அமைப்பு நடாத்திய சர்வதேச முதியோர் தின விழா இன்று செவ்வாய்க்கிழமை 14/10/2025 கல்லடி முகத்துவாரம் சிரேஷ்ட பிரஜைகள் அமைப்பு மண்டபத்தில் இடம்பெற்றது. சிரேஷ்ட பிரஜைகள் அமைப்பின் தலைவர் திருமதி அருள் ஞான செல்வி பரமானந்தம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மண்முனை வடக்கு பிரதேச செயலக சமூக சேவை உத்தியோகஸ்தர் திருமதி சிராணி சிவநாயகம் பிரதம அதிதியாகவும், பிரதேச செயலக அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களான திருமதி நிலுக்ஷி நிருஷன், திருமதி நிலுஜா கிரிஷாந்தன், கல்லடி முகத்துவாரம் கிராம சேவை உத்தியோகஸ்தர் திருமதி காயத்ரி மதிவதனன் மற்றும் கல்லடி முகத்துவாரம் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் திருமதி யோகேஷ் அருள்தாசன் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது வரவேற்பு நடனம், முதியோர்களின் நாட்டுப் பாடல், பழைய பாடல்கள், கவிதை, தாள லயம் ஆகிய நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பாடுபட்டு நானும் அருகம் புல்லோ காடுபட்டி சோறு இல்லா பஞ்சப்பட்டு நானும் சுறுசுறுப்பாயிரடித்து சினி சோம்பல் விட்டு மாரடித்து மலை வேட்டு நிலத்து கவசரதவி காட்டு குருவி காவல் செய்தேன். வேட்டு நிலத்து கவர் பறந்தது காட்டு குருவி காவல் செய்தேன். வீட்டில் செல்வம் பொங்கிடவே நான் மாட்டு பொண்ணாய் பாடுபட்டேன். நான் மாட்டு பொண்ணாய் பாடுபட்டேன். மலையை போல சுடு வச்சோம் மச்சான் மாறி தாக்கி நெந்து வச்சோம். மலையை போல சுடு வச்சோம் மச்சான் மாறி தாக்கி நெந்து வச்சோம். நிலையை தாங்காது படையிடை பற்றி குடும்பம் வாழ தேடி வைப்போம். நிலையை தாங்காது பயிடை பற்றி குடும்பம் வாழ தேடி வைப்போம். கூழ குடித்து நான் உழைத்தேன் சிங்கி குந்தி யார இல்லையடி. கூழ குடித்து நான் உழைத்தேன் சிங்கி குந்தி யார இல்லையடி வேலை கேட்ட வேலை அந்த வேலுச்சாமி தந்த, அந்த வேலுச்சாமி தந்த.
கையேற்றோம். அப்போது நாங்கள் தெருவில் விடப்பட்டவர்கள் போல்தான் இருந்தோம். அன்று 1,17,000 ரூபாவுடன் கையேற்ற நாங்கள் இன்று 4,56,000 உடன் இருக்கின்றோம். அந்த வகையில் நமது அமைப்பானது வளர்ச்சியை கண்டதையே ஒழிய வீழ்ச்சியை காணவில்லை என்பதை இவ்விடத்தில் நான் மகிழ்வாக கூறிக்கொள்கிறேன். அடுத்து எமது அமைப்பின் உறுப்பினர்கள் அனைவரும் எமக்கு தோளுக்கு தோளாகவும் ஒத்தாசையாகவும் இருந்ததனாலேயே இந்த அமைப்பு வளர்ந்தமைக்கு முக்கிய காரணம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அத்துடன் எமது நான் இதை கையேற்றும் போது எமது பிரதேச செயலகத்தில் இருந்த சமூக சேவை உத்தியோகத்தர் அவர்கள் இப்பொழுது அவர் ஓய்வு பெற்றுவிட்டார். திரு கலாதேவன் அவர்கள் என்னுடன் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றியவர் ஆவார்.
முதியோர் சங்கமா இல்ல நான் சிறுவர் கழகத்துக்கு வந்து நான் மாதிரி இருக்கு. ஓ.
கல்லடி அமைப்பினிலே முதியோர் தின கொண்டாட்டம் நடத்தினார் கல்லடி அமைப்பினிலே.
செல்வோமடா தம்பி, நாமும் செல்வோமடா தம்பி, செல்வோமடா தம்பி, நாமும் செல்வோமடா தம்பி. மத்தி நகரிலே
கல்லடி அமைப்பினிலே,
மத்தி
நகரினிலே கல்லடி அமைப்பினிலே கொடி கட்டி பறக்குதாமே, கொடி கட்டி பறக்குதாமே,
கொடி கட்டி பறக்குதாமே. அடுத்த.
செய்திதனையும் சொல்வாயே என் தம்பியே. அடுத்த செய்திதனையும் சொல்வாயே என் தம்பியே. சீக்கிரம் சொல்லும் தம்பி, நீயும் சீக்கிரம் சொல்லும் தம்பி.
சினமும் நீ கொள்ள வேண்டாம் என் அண்ணாவே, நீ சினமும் நீ கொள்ள வேண்டாம்.
சினமும் நீ கொள்ள வேண்டாம் என் அண்ணாவே, சினமும் நீ கொள்ள வேண்டாம்.
பொறுமையாய் கேளும் அண்ணா, செல்லுகிறேன் அண்ணா. வைரண்ணே வைரண்ணே
வைரண்ணே.
வைரண்ணே உன் மகள் லட்சுமி கிளாக்கனை லவ் பண்ணுறா. வைரண்ணே உன் மகள் லட்சுமி கிளாக்கனை லவ் பண்ணுறாள்.
கண்ணாலே
கண்டாயடா தம்பி, நீ காதால கேட்டாயடா.
என் கண்ணால
கண்டாயடா என் தம்பி, நீ காதால கேட்டாயடா.
கண்ணாலே கண்டேன், கண்ணால கேட்கவில்லை என் அண்ணாவே, கண்ணால கண்டேன் அண்ணா.
காதல் விவகாரம் கொடி கட்டி பறக்குது என் அண்ணாவே, காதல் கட்டுப்படுத்தும் அண்ணா, லட்சுமியை கட்டுப்படுத்தும் அண்ணா. சீக்கிரம் சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணவே
செய்யவே வேண்டும்
அண்ணா.
சீக்கிரம் கல்யாணத்தை
செய்யவே வேண்டும் அண்ணா.
நான் ஓடோடி வந்தேன் அம்மா, ஓடோடி வந்தேன் அம்மா, நான் ஓடோடி வந்தேன் அம்மா. நம்மகள் சங்கதியை நயமாக கூறுவதற்கு நம்மகள் லட்சுமியும் கிளாக்கனை லவ் காற்றிலே பறக்கிறாமே, காற்றிலே பறக்கிறாமே. தன்னே நானே நல்ல தன தன்னே நானே நன்னே.
கண்களோ சோறுதையா, என் மதியும் மயங்குதையா.
கண்களோ
சோறுதையா, என் மயங்குதையா, என்னதான் செய்வோம் என எடுத்தே நீ கூறுமையா.
அப்புகாத்தாகினாலும் அதிகமாய் ஆதரம்
கேட்பானே.
அப்புகாத்தாலும்
அதிகமாய் ஆதரம் கேட்பானே.
இப்படி சீதனங்கள் கொடுப்பதற்கு எப்படி கட்டுப்படு? தன்னன்ன நானே நன்ன, தன தன்னே நானே நன்ன.
பண்டிதம் பாசு பண்ணி பசறையில் படிப்பிக்கும் கணபதிக்கே நம் மகள் லட்சுமியை நாமும் திருமணம் செய்து வைப்போம். பண்டிதம் பாசு பண்ணி பசறையில் படிப்பிக்கும் கணபதிக்கே நம் மகள் லட்சுமியை நாமும் திருமணம் செய்து வைப்போம்.
கல்வியும் கற்றவன்தான் கணபதி காரிகை கேட்டவன்தான். கல்வியும் கற்றவன்தான்
அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி சிறுவர் தினம். இந்த சிறுவர் தினத்திற்கும் முதியோர் தினத்திற்கும் ஏதோ ஒரு தொடர்பாடல் இருந்தமையினால்தான் எங்களுடைய அரசோ அல்லது வேறு அதிகாரிகளோ இந்த இரண்டு தினங்களை ஒன்றாக வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கும் பொழுது இன்று இந்த முதியோர் தினத்தில் நாங்கள் அதிகமாக கூற வேண்டிய அவசியமில்லை. எங்களுடைய கிராம சபை உத்தியோகத்தர் அவர்கள் அழகாக கூறிவிட்டார். தான் வரும்பொழுது முதியோர் தினம் என்று வந்ததாகவும், இங்கு பார்த்த பொழுது சிறுவர் தினமாக இருப்பதாகவும் அவர்கள் கூறியிருந்தார். எனவே அதுதான் உண்மை. எங்களுடைய இந்த சர்வதேச முதியோர் தினத்தை பொறுத்தவரையிலே தேசிய செயலகம் ஒன்று எமது கொழும்பு மாநகரிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செயலகத்தின் கீழ் தேசிய சபையும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது.